அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை உத்தாலக மகரிஷிக்கு ஜெய் ஜெய். அனைவருக்கும் வணக்கம். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, Erode. இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய தகவல் என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த புரட்டாசி மாதம் யாருக்கெல்லாம் கை கொடுக்குங்கிறத பார்க்க போகிறோம். கிரகத்தோட மாற்றங்கள். 17/9/2024 அன்னைக்கு சூரிய பகவான் பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ருணரோக சத்துருஸ்தானத்திற்கு மாறுறாருங்க. 19/9/2024 வந்து பார்த்திங்கன்னா புதன் பஞ்சமஸ்தானத்திலிருந்து அவரும் ருணரோக ஸ்தானத்துக்கு வரார். அவர் சொந்த ஆட்சி வீடும் கூட. 19ஆம் தேதி சுக்கிர பகவானும் அதே கன்னி வீட்டுக்கு பயிற்சியாகிறார். தனுசு ராசி வரை மீனம் ராசி வரை நட்சத்திரத்திற்கான புரட்டாசி மாத பலன்களும் பரிகாரங்களும். நட்சத்திரம் மூலம். இந்த மாதம் மிக சிறந்த பலனை உழைப்பின் மூலம் அடைவீர்கள். நண்பர்கள், உற்றார் உறவுகள் மூலமாக தேவையான உதவிகள் செய்து மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் திருமணம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். மழலை செல்வங்கள் இல்லாதவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். நட்சத்திரம் பூராடம். இந்த மாதம் உங்கள் எதிரிகளின் பலம் குறையும். வீடு வாகனம் வாங்கும் யோகம் உண்டாகும். தர்ம காரியங்களில் ஈடுபடுவீர்கள். மன அழுத்தம் குறையும். சிந்தனையில் தெளிவு உண்டாகும். உத்ராடம். இந்த மாதம் சகோதர சகோதரிகள் வழிகள் நண்பர்கள் மூலமாக நன்மை அடைவீர்கள். புதிய சொத்துக்களை வாங்குவீர்கள். ஆன்மீக பெரியோர்களை சந்தித்து அவர்களின் ஆசிகளை பெறுவீர்கள். உங்கள் தோற்றம் பொலிவு ஏற்படும். பரிகாரம்: பைரவருக்கு அர்ச்சனை செய்து வணங்க மன கஷ்டங்கள் நீங்கும். எல்லா நன்மைகளும் உண்டாகும். சந்திராசிரம தினங்கள் செப்டம்பர் 27, 28. அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய் மற்றும் வெள்ளி. ராசி மகரம். நட்சத்திரம் உத்ராடம். இந்த மாதம் எதிரிகளால் தொல்லைகள் ஏற்படாது. உடல் உபாதைகள் ஏதேனும் இருப்பின் இந்த காலகட்டத்தில் தீரும். வீண் வழக்குகள் இருந்து விடுபடுவீர்கள். அலைச்சலோடு நடந்த செயல்பாடுகள் நல்லபடியாக முடிவடையும். வெளியில் கொடுத்திருந்த பணம் திரும்பவும் கைக்கு வந்து சேரும். திருவோணம். இந்த மாதம் சிலர் மனம் விரும்பிய வீட்டிற்கு குடிபோக வாய்ப்புகள் உண்டு. தக்க சமயத்தில் உயர்ந்த நட்புகள் கிடைக்க வாய்ப்புகள் உண்டு. கௌரவ குறைவு ஏற்படாமல் காக்கப்படுவீர்கள். களவு போயிருந்த பொருட்கள் திரும்பவும் கிடைக்கும். உறுதியின்றி செய்த வேலைகளில் கூட ஒரு பிடிப்பு ஏற்படும். அவிட்டம். இந்த மாதம் உத்தியோகஸ்தர்களுக்கு பதவி உயர்வு தேடி வரும். வருமானம் சீராக இருக்கும். நீங்கள் விரும்பிய இடமாற்றங்களும் உங்களுக்கு கிடைக்கும். மேல் அதிகாரிகள் அன்பு ஆதரவு கிடைக்கும். சக நட்புகளோடு நல்ல உறவுகள் ஏற்படும். உங்கள் வேலைகள் குறித்த காலத்திற்குள் நிறைவேறிவிடும். பரிகாரம்: துர்க்கை அம்மனை வணங்க எல்லா நலனும் உண்டாகும். எதிர்ப்புகள் உங்களுக்கு நீங்கும். சந்திராசிரம தினங்கள் செப்டம்பர் 20, 30, அக்டோபர் 1. அதிர்ஷ்ட கிழமைகள் செவ்வாய், வியாழன், வெள்ளி. கும்பராசி. நட்சத்திரம் அவிட்டம். இந்த மாதம் உங்களின் வேலை திறனை கூட்டிக் கொள்ள புதிய அலுவலக பயிற்சிகளை மேற்கொள்வதற்காக வாய்ப்புகள் உண்டாகும். வியாபாரிகள் போட்டிகளையும் பொறாமைகளையும் சந்தித்தாலும் பொறுமையோடு செயல்பட்டு அவற்றை சமாளிப்பீர்கள். சதயம்.
இந்த மாதம் உங்களின் சமயோஜித புத்தியால் பிரச்சனையிலிருந்து தப்பித்துக் கொள்வீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு நன்றாக இருக்கும். வியாபாரிகளின் பொருட்கள் விற்பனை மிக நன்றாகவே இருக்கும். நட்சத்திரம் பூரட்டாதி. இந்த மாதம் படிப்படியான வளர்ச்சியை காண்பீர்கள். வருமானம் நன்றாக இருப்பதால் சொந்தங்களுக்காக செலவு செய்வீர்கள். சக ஊழியர்கள் நன்மை அடைவீர்கள். புதிய வாகனங்களை வாங்கும் வாய்ப்புகள் உண்டாகும். பரிகாரம்: விநாயகர் அகவல் சொல்லி விநாயகரை வணங்க நோய் நீங்கும், மனக்குழப்பம் தீரும். சந்திராசிரம தினங்கள் அக்டோபர் 2, 3. அதிர்ஷ்ட கிழமைகள் புதன் மற்றும் வெள்ளி. மீனராசி நட்சத்திரம் பூரட்டாதி. இந்த மாதம் வரவேண்டிய பண பாக்கிகள் வசூலாகும். பண விஷயங்கள் தாராளமயமாக இருக்கும். இருந்தபோதும் அவ்வப்போது சிற்சில வேலைகளில் கையை பிசைந்து கொண்டிருப்பீர்கள். உத்தரட்டாதி. இந்த மாதம் நீங்கள் படும் கஷ்டம் வெளியே தெரியாது. நீங்கள் எப்போதும் பிறர் கண்ணுக்கு சௌகரியமாக வாழக்கூடிய வாழ்க்கை ஆளாக காட்சி தருவீர்கள். நீங்கள் யாரிடமும் உங்களது குறைகளை தெரிவித்து கொள்ள மாட்டீர்கள். ரேவதி. இந்த மாதம் புதிய வாகனம் யோகம் வந்து சேரும். உங்களுக்கு சம்பந்தம் இல்லாத பிரச்சனைகள் தலையிடுவதும் கருத்து சொல்வது தவிர்த்தல் நலம். முன்னெச்சரிக்கையோடு நடந்து கொள்ளுதல் மிகவும் சிறப்பாகும். பரிகாரம்: நவகிரகத்தில் குரு பகவானை முல்லை மலர் சூடி வணங்க அனைத்து நன்மைகளும் உண்டாகும். செல்வ நிலை உயரும். சந்திராசிரம தினங்கள் அக்டோபர் 4, 5, 6. அதிர்ஷ்ட கிழமைகள் ஞாயிறு, புதன் மற்றும் வியாழன். இந்த 3 வீடியோவில் மேஷம் முதல் மீனம் வரை நட்சத்திர வாரியான புரட்டாசி மாத பலன்கள் பரிகாரங்களும் பார்த்துருக்கீங்க. அடுத்து வரக்கூடிய தகவல்கள் சுவாரஸ்யமாகவும் நமது சேனல் இடம்பெறும் என்று அன்போடு கூறிக்கொள்கிறேன். அனைவருக்கும் நல்வாழ்த்துகள். வாழ்க வளத்துடன். THIRUVARUL MEENAKSHI VENKATESAN, Erode.